நேற்றுக்கு அண்ணாமலை அவரை சந்திச்சிருக்கிறீங்க, ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா? ஏதாவது தகவல் இருக்கா?
நட்பு ரீதியான சந்திப்பு, அதை தாண்டி அதுல ஒன்றும் இல்லை.
அது திமுக கூட்டணி வந்து தவெக கூட்டணிக்கு விசிகாவும், திமுக கூட்டணி வந்து தவெக கூட்டணிக்கு விசிகாவும் காங்கிரஸும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல என்டிஏ கூட்டணிக்கு புது கட்சிகள் வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. உங்க கருத்து?
அது அவருடைய கருத்து, எனக்கு அதை பத்தி தெரியல.
இப்ப ஆளும் அரசுல பாத்தீங்கன்னா இடி வந்து ஆயிரக்கணக்கில் குற்றச்சாட்டு சொல்லுது, ஊழல் முறைகேடு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, நேற்று கூட பத்திரிகையில் அந்த செய்தியை பார்த்தேன்.
கே என் நேரு
அதனால தமிழ்நாடு அரசாங்கம் இதுல என்ன நடவடிக்கை எடுக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல, அவங்க வந்து இடி வந்து பொய் புகார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
பழிவாங்கு நடவடிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இல்லைங்க, ஒரு மத்திய அரசு ஒரு துறை வந்து இடி, அவங்க வந்து இது மாதிரி தமிழ்நாட்டில் அமைச்சர் அவர்கள் மீதும் அந்த துறையின் மீதும் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார்கள். இதை தமிழ்நாடு அரசாங்கம், முதலமைச்சர் இதில் என்ன நடவடிக்கை எடுக்க எடுக்கிறார் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
தவெக இணைவதற்கு வாய்ப்பு இருக்குங்களா உங்களுக்கு?
யாருங்க?
தவெக கூட்டணி.
ஏங்க, அண்ணன் செங்கோட்டையன் போய் இணைஞ்சாரு, நாங்க எதுக்கு போய் அதுல இணையணும்? இல்லை, கூட்டணின்னு கேளுங்க, அதை விட்டுட்டு இணைவீங்களா இணைவீங்களான்னா
இல்ல இல்ல, கூட்டணி நான் சொல்றேன். கூட்டணியில இணைவீங்களா?
அப்படி கேளுங்க பிரதர். கூட்டணியா? கொஞ்சம் பொறுமையா இருங்க, என்ன டைம் இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை தவிர்த்து விட்டு எந்த ஒரு கூட்டணியும் ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலையைத்தான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுகிற போகிற கூட்டணி தான் வெற்றி கூட்டணியாக, ஆட்சி அமைக்கின்ற கூட்டணியாக இருக்கும். பொறுத்திருந்து முடிவெடுப்போம்.
என்டிஏ கூட்டணியில மறுபடியும் அமை இடம்பெறதுக்கான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா?
அது உங்களோட அது அதுக்கு நீங்க வைக்கிற கோரிக்கை என்ன?
தொடர்ச்சியா பாஜகவுடைய தலைவர்கள் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கான ஏதாவது மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு எதிர்பார்க்கலாங்களா?
அதாவது அண்ணாமலை எனது நண்பர், நாங்க சந்திப்பது நட்பு ரீதியான சந்திப்பு தான். அதை தாண்டி அதில் நீங்க அரசியல் கணக்குகள் அதுல ஏதாவது தொடர்பு படுத்துனீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பல்ல.